நம்பி மட்டும் தான் இந்த இந்த இடத்துல வந்து தைரியமாக நிற்கிறோன்னா நீங்கள் இந்த படத்தை அடுத்த அடுத்து கொண்டு போவீங்கன்றது தான். ஏன்னா நீங்கள் எப்பவுமே சேர்த்த படம்லாம் இன்றைக்கி எவ்வளோ பெரிய வெற்றி அடையுது, அந்த ஒரு நம்பிக்கை அல்ல கடந்து இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்குன்ட்டு எல்லாரும் சொன்னது நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த படத்தை மக்கள்கிட்ட போய் சேர்ப்பீங்கன்னு நம்புகிறேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு என் டீம் தீனானாலேருந்து சூப்பர் சுப்ராய் மாஸ்டர்லேருந்து எல்லாருமே எனக்கு கூட இருக்கிற எல்லாரும் கர்நாடகா அண்ணாலேருந்து எல்லாருமே எனக்கு குருநாதர் எனக்கு சுப்பிரமணிய சேவா சார்லேருந்து எனக்கு இவ்வளோ தான் நிற்கிறதுக்கு இந்த இடத்துல பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Sir, director sir, காத்து வாக்குல ரெண்டு காதல்னு இப்பதான் ஒரு படம் வந்தது.
படத்துல ஹீரோயினே
இது காத்து வாக்குல ஒரு காதல். ஏன் என்ன என்ன இது? ஏன்னா பழைய படத்தை இப்போ டைட்டில் வைக்கிறது ஓகே, படம் நல்லா இருக்கு, அதே டைட்டில் வச்சிருக்கீங்க, அதை ஒரு காதல்னு. ஆனா படத்துல ரெண்டு காதல் இருக்குது.
உங்க உங்க டைட்டில் தானே அது?
இல்லைங்க சார்,
காத்தாக்கல காதல் உங்க டைட்டில் தானே? ரெண்டு காதல்.
கரெக்ட் சார். என்னன்னா இது வந்து ஃபஸ்ட்டு வந்து சார் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து இது ஒரு சின்ன ஒரு பைலட்டாக தான் எடுத்தேன், ப்ரொடியூசருக்கு அப்ரோச் பண்ணுறதுக்காக ஒரு இருபது நிமிஷம் கதையாக. அப்பயே நான் அந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணி நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணிட்டீங்க, நல்லா வந்திருக்கு. அதுக்கப்புறம் கொரோனா வந்துடுச்சு என்னுடைய. அதுக்கப்புறம் தான் கதையை எழுதி ரெடி பண்ணி ஃபுல் படத்தை தயார் பண்ண எழுதி சார்கிட்ட இந்த கதையை சொல்லி அதுக்கப்புறம் தான் இந்த படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தாமதம். முதல் டைட்டில் நாங்கள் தான் வச்சோம். இதான்.
டைட்டில் மாத்தினால அவங்க முன்னாடி வந்துட்டாங்கல்ல.
இல்லை, நீங்கள் படம் பார்த்தீங்களா? இந்த டைட்டில் மாற்ற முடியுமா? அந்த கதைக்கு என்ன title?
டைட்டில் பொருத்தமா இருக்குது, பொருத்தமா இருக்குது.
கிளாப்ஸ் கிடைச்சு சார்.
ஆனா கிளா ரசிகர்களுக்கு கிளாஷ் ஆகும்ல.
ஃபெஸ்டிவல் பொறுத்தவரை கிளாப்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஆடியன்ஸ் முடிச்சவரை கிளாப்ஸ் பண்ணாங்க நாங்கள்.
Thank you sir,
அதுவே it's strong indication, இது festival level.
thank you, thank you sir,
படத்துல கதாநாயகி வரவே இல்லை, ஏன், என்ன காரணம்?
கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்க ஃபெஸ்டிவல்.
thank you sir. கண்டிப்பாக சார். இல்லை சார்,
கதாநாயகி ஏன் வரல?
கதாநாயகி சார், கதாநாயகி இதோ இருக்காங்க சார்.
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலையா?
கதாநாயகி
இல்ல அவங்க செகண்ட் ஹீரோயின், ஃபர்ஸ்ட் ஹீரோயின் ஏன் வரல? எது எதனால? ட்விட்டர்ல கூட இந்த படத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, அது உண்மையா? என்ன விஷயம்?
இல்லை சார், இப்போ வந்து நான் இந்த கதையில் ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க. அவங்க பேர் லக்ஷ்மி பிரியா. அவங்க வந்து என்கிட்ட வரும்போது நல்லா கோஆப்ரேட் பண்ணி நடிச்சாங்க. கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்களா, ஒரு த்ரீ டேஸ் அந்த தண்ணிக்குள்ளே எடுத்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு ரொம்ப ஆனஸ்ட்டாக ரொம்ப சப்போர்ட் பண்ண ஹீரோயினி தான் அவங்க. அவங்கெல்லாம் நான் வந்து நடிக்கும் போது எந்த ஒரு எனக்கு தொந்தரவு கொடுக்கல. அவங்க ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு ஃபேமிலியில் ஒருத்தராக தான் இருந்தாங்க. சரி, என்ன காரணம்னு தெரியல, படம் முடிச்சுட்டு ப்ரொமோஷன் பண்ணும்போது அவங்க கூப்பிட்டா வரல, சம்மந்தம் இல்லைன்னு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அது மனசுக்கு ரொம்ப வலியாக இருக்குது. ஏன்னா இங்கே நடித்த ஆர்டிஸ்டில் ப்ரொமோஷனுக்கு கூப்பிட்றதே பெரிய ஒரு போராட்டமாக இருக்குது சார். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல சார், கஷ்டமாக இருக்குது. ஏன்னா
அடுத்த படத்துல நடிச்சா பரவாயில்ல, சீரியலுக்கே இவ்வளவு பில்டப்பா?
இது எப்படின்னு தெரியல சார், சொல்ல முடியாது சார்.
ரவீனா, இந்த டைட்டில் சொன்னீங்கல்ல, இது விக்னேஸ்வரன் actor Vigneshwaran, Nayanthara husband Vijay Sethupathi ரெண்டு பேரும் உங்களை கூப்பிட்டு பேசினாங்கன்னு ஒரு டைம்ல ஒரு தகவல் சொல்லிச்சு, உண்மையாவா? ரெண்டு பேரும் மிரட்டினாங்களா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க. விஜய் சேதுபதி அண்ணா எனக்கு வந்து உண்மையிலேயே வந்து இந்த மேடைக்காகவும் இந்த இது ப்ரெஸ்க்காகவும் சொல்லலை, அவர் எனக்கு கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான் எனக்கு ட்ரீட் பண்ணார். ஆக்சுவலாக இந்த டைட்டில் விஷயம் நான் அண்ணன் கிட்ட பேசினேன்.